நேற்று ஒரு மோசமான ஒரு விபரீதமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. திருச்சி விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் saattai duraimurugan அவர்கள் வந்து அண்ணன் சீமானோடு அங்கே போகும்போது ஒரு கத்தியை ஒன்றை வந்து ஒரு பையில வச்சு மறைச்சு கொண்டு போயிருக்காப்புல. இந்த கத்தியை பார்த்த அங்கே இருந்த பாதுகாப்பு படையினர் வந்து அவர் அப்படியே சுற்றி வளைச்சு லவங்க இந்த பத்து அந்த இதை பையை பிடுங்கி என்ன பைக்கு வச்சிருக்கீங்கன்னு செக் பண்ணி, கத்தி என்ன கத்தி வச்சிருக்கீங்க, ஏங்க கத்தி எதுக்குங்க வச்சிருக்கீங்க, சுற்றி இருந்தால் கூட அதை ஆணி அடிக்கணும்னு சொல்லிடலாம், கத்தி எதுக்கு வச்சிருக்கீங்க, கத்தி எது அந்த கத்தியை வச்சு வேறு எதுவும் பண்ண போறீங்களா அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட கேள்விகளை எழுப்பி அப்படியே அந்த இடமே பரபரப்பாயிருச்சு. உடனே காவல்துறை வந்து என்ன கத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க, என்ன பாதுகாப்பு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அங்கே இருக்கும் அங்கே ஏர்போர்ட்டில் திருச்சி விமான நிலையத்தில் இருந்தவர்களை வந்து அங்கே வந்து இங்கே அவங்கள்ட்ட பேசி பெரிய பிரச்சனையானதாக பல செய்திகள்லாம் போட்டுட்ருக்காங்க. உண்மையில் என்ன நடந்துச்சு? கத்தி கொண்டு போக வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? ஆ ஒரு சில பேர் நினைக்கலாம் சீமானனுடைய பாதுகாப்புக்காண்டி saattai duraimurugan அவர்கள் வந்து கத்தி கொண்டு போனாரோ அப்படின்னு நினைக்கலாம். ஏங்க இது கூடயா தெரியாமல் இருக்கும், ஏர்போர்ட்டுக்குள்ளே கத்தி கொண்டு போகக்கூடாதுன்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் தெரியாதா? ஆனால் saattai duraimurugan தெரியாதா? ஆனால் சீமானவர்களுக்கு தெரியாதா? அப்போ தெரிஞ்சே எதுக்கு கொண்டு போனார்? அப்போ வந்து வேற எதுவும் அப்படின்னு பல முடிச்சுகளை இந்த திமுக கும்பல் போட ஆரம்பிச்சிச்சு. தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்கு. அந்த தற்கொலை கும்பலுக்கு என்னத்தை சொல்லி நம்ம புரிய வைப்போம்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்து இதை பெருசாக பூதாகரப்படுத்தி கத்தி கொண்டு வந்துட்டாருங்க. மோசமானவங்க. ஏங்க கத்திங்க, ஆயுதங்க, டூல்ஸுங்க, நோ ரூல்ஸ் ஒன்லி டூல்ஸுங்கிற அளவுக்கு அவங்க அவங்க கட்சிக்காரங்களாம் பின்னாடி வசனம் எழுதிடுவாங்க போலங்க. இப்போ டூல்ஸோட அலையிறாங்க எப்போ பார்த்தாலும். நோ ரூல்ஸ் ஒன்லி டூல்ஸ் தாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள், பலதரப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தவனமாக உள்ளது. வாங்க, ஏன் எதுக்கு கத்தி கொண்டு போக வேண்டிய தேவை என்ன, ஆனால் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறதா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
டிஏஜி வருண்குமார் அவர்கள் போட்ட வழக்கு, அண்ணன் சீமான் மீது போட்ட வழக்க வழக்கிற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்றைய தினம் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜராகிட்டு அதை பற்றி இது பண்ணிட்டு விளக்கம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அப்படி கிளம்பும் போது ஏன்னா மாலை நேரத்தில் வந்து சென்னையில் வந்து ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதுக்காக வந்து அந்த இதை முடிச்ச அப்புறம் உடனே கிளம்புறாங்க. அப்போ நேற்று மதியம் வந்து திருச்சி விமான நிலையம் வந்தபோது அண்ணன் சீமான் அவர்கள் கூட அண்ணன் சாட்டை துரைமுருகனும் சென்னை போகிறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ வந்து விமான நிலையத்துக்குள்ளே போகும்போது அங்கே செக் பண்ணிட்டு அனுப்புவாங்கல்ல, அது மாதிரி செக் பண்ண சோதனை போடும்போது அண்ணன் saattai duraimurugan வந்து ஒரு யாருக்கும் தெரியாமல் ஒரு பைய வச்சிருந்துருக்காரு. எப்படி எங்கே தொங்க போட்டுருந்தா யாருக்கும் தெரியாமல், தோலில் தான் தொங்க போட்டுருந்தாரு, இல்லை கையில் ஏதோ வச்சிருந்துருக்காரு நீங்களே, அது யாருக்கும் தெரியாமல். அந்த யாருக்கும் தெரியாமல் கையிலே வச்சிருந்த அந்த பையில ஒரு கத்தி இருந்திருக்கு, புரிகிறதா? அந்த கத்தி அந்த பையில ஏர்போர்ட்டுக்குள்ளே கத்தி கொண்டு போக வேண்டிய தேவை எங்கே இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். அதுக்கு பதில் பின்னாடி வரும். அந்த கத்தி என்ன கத்தின்னு பார்த்தா, நெகை வெட்டுவோம்ல, நகை வெட்டி, நகை வெட்டிக்குள்ள அந்த பாட்டில் ஓப்பனரு, அப்புறம் வந்து நகத்தை இப்படி இப்படி தேய்ப்பாங்கல்ல அது, அதுக்கப்புறம் அந்த கத்தியெல்லாம் அதிலே இருக்கும். அது மொட்டை கத்தியாக தான் இருக்கும், திருண்டு ஒன்றரை இன்ச்சுக்கு இருக்கும்ல, அதில் இருந்தால் கத்தி இருக்குல்ல, அதான் கத்தி.
அப்போது என்னங்க இந்த மாதிரி கத்தி இருக்கேன்னு கேட்டதுக்கு, எங்க கத்தி இல்லை, அது அது நெகவெட்டி, வெளியிலேயே அங்கிட்டு போகிறோம் வரோம், நமக்கு வந்து அந்த அந்த டைமில் வந்து நகை அது மாதிரி அசிங்கமாக இருக்கும் அப்படி அப்படின்றக்காண்டி அதை கீச்சைனோட சேர்ந்து இருக்கக்கூடியது அது அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை அதை கொண்டு போகக்கூடாதுன்னு அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அங்கே இருந்த ஒரு ஒருத்தர், அந்த ஏர்போர்ட் வேலை செய்யக்கூடிய ஒருத்தரை, விமான நிலையத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு, எங்கள் கட்சிக்காரங்க இருப்பாங்க அவங்கள கொடுத்துருங்கன்னு சொல்லி நான் saattai duraimurugan கொடுத்துருக்காப்புல. அவரும் வந்து வந்து கட்சிக்காரனை கொடுத்துருந்தாங்கன்னா முடிச்சு. அதை விட்டுட்டு கையில் வாங்கினோடனே ஏதோ பெரிய வந்து பெரிய டூல்ஸை கொடுத்த பெரிய ஆயுதத்தை ஏகே ஃபார்ட்டி செவன் கையில் கொடுத்த மாதிரி, என்ன இவ்வளோ பெரிய ஆயுதத்தை கையில் கொடுத்துருக்காரு, அது நெகவட்டி, நெகவட்டியில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு ஒன்றரை இன்ச்சு கத்திங்க, ஒன்றரை இன்ச்சு கத்தி. அந்த உங்களுக்கு தெரியும் நெகவட்டியில் இருக்கக்கூடிய கத்தி அது கத்தி மாதிரியே இருக்காது, ஒரு கம்பி மாதிரி இருக்கும், எதா இருந்தாலும் அறுக்கவும் செய்யாது. ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் பல நெகவட்டி கிடக்கு, அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் எடுத்து ஏதாவது ஏதாவது க வெட்டணும்னா வெட்டி பார்ப்பேன், ஒரு இது வெட்ட முடியாது, அதை போட்டு தீட்டணும். அந்த மாதிரி தான் ஒரு மொட்டை கத்தியாக தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கத்தியை வச்சுக்கிட்டு செய்தியை பரப்பி விட்டு saattai duraimurugan பெரிய டூல்ஸ் கொண்டு போயிட்டாரு, கத்தி கொண்டு போயிட்டாரு, அது எதுக்கு வெறும் சம்பவம் பண்ணுவதற்காக கொண்டு போனாரா அப்படின்னு செய்தியை போட்டு அடிச்சிட்டாங்க. நான் நினைக்கிறேன் இந்த செய்தி ஊடகங்கள் பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் அவ்வளோ பசியாக இருக்கா என்ன? செய்தி போடுறதுக்கு செய்தியே கிடையாதா? ஆனால் சீமான் அவர்கள் அவ்வளோ பேசாருங்க, அதை வச்சு விவாதம் நடத்தலாம். நீங்கள் ஏன் சீமான் இப்படி பேசினார் அப்படின்னு விவாதம் நடத்தலாம். கருத்தியல் ரீதியாக மக்களுக்கு தேவையான விஷயத்தை அத்தனை போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. மீனவர் மீனவருக்காண்டி மிகப்பெரிய போராட்டத்தை ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்பை ஒன்றிணைச்சு அண்ணன் சீமான் அவர்கள் நடத்துறாங்க. அதை பற்றி எதுவும் பேசுறீங்களா? பஞ்சநிலை மீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க, அதை பற்றி எதுவும் பேசுறீங்களா? இப்போ வக்ப வக்ஃபாரி சட்ட திருத்தத்தை எதிர்த்து வர பதிமூணாம் தேதி வந்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நாம் தமிழர் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும். இதை வந்து எதுவும் பேச பொருளாக மாத்துறீங்களா? எப்பா நெகை வெட்டுருக்கு நெகை வெட்டி வெட்டிட்டு ஏதோ காரில் போயிட்டு இருந்திருப்பாங்க, நெகை வெட்டிட்டு அப்படியே பையில போட்டிருப்பாங்க. அதை போகும்போது ஏதாவது தெரியாத மாதிரி இருந்திருக்க கூட. என்னடா பார்க்குறப்ப ஏதோ மெட்டல் இருக்குங்கிற பார்க்கும்போது அதில் நகை வெட்டி இருந்திருக்கு, அதுக்குள்ள போய் பார்த்துருப்பாங்க கத்தி இருந்திருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. வெறும் நகை வெட்டி வாங்கினோம்னா ஒன்றுக்கு தான் பயன்படும். கூட இந்த மாதிரி ஓப்பனராக இருந்துச்சுன்னா வீட்டில் ஏதாவது பாட்டில் உடச்சு உடச்சு கொடுக்குறதுக்கோ இல்லை ஏதாவது வெளியே எங்கேயாச்சும் போனால் அது தேவைப்படும், எதுக்காவது ஒரு இது சின்ன விஷயத்துக்கு ஏதாவது பயன்படும் அப்படின்ற மாதிரி எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு பயன்படும் அப்படின்றக்காண்டி கூட பெரும்பாலான ஆட்கள் அந்த மாதிரி நகை வெட்டி தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி த்ரீ இன் ஒன்னாகோ இல்லை ஃபோர் இன் ஒன்னாகோ ஏதோ ஒரு பயன்பாடாக இருக்குது அப்படின்றக்காண்டி அந்த நகை வெட்டியை பெரும்பாலும் வாங்குவாங்க. இது ஒரு விஷயம். இதை கொண்டு மறந்த வாங்க கொண்டு போயிருக்கலாம், அதை கொடுக்கவும் சொல்லியாச்சு வெளியே கொடுங்கன்னு. இதை வைத்து கொண்டு பெரிய அளவில் இவ்வளோ செய்திகளை போட்டு இது ஒரு இதுக்கு நியூஸாக பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கா? அப்போ எந்த அளவுக்கு ஐயோ இவங்க என்ன சொல்றது இல்லை. சீமானன் பேசக்கூடிய கருத்திலேயோ கொள்கை கோட்பாடையோ மக்களுக்கான போறக்கூடிய போராட்டங்களையோ யாருமே எந்த ஊடகமே கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அதான் கடுப்பாகிறது நமக்கு.
சில நாட்களுக்கு முன்பாக நான் சீமான் அவர்கள் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே பத்திரிகையாளர்கள்லாம் ப்ரெஸ் மீட் வைப்பதற்காக, பத்திரிகையாளர் சந்திப்பு வைப்பதற்காக காத்துட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து வேணாம்னு போயிட்டாப்புல. இல்லை இல்லை நான் வரலப்பா போப்பா அப்படின்னு போயிட்டாரு. உடனே ஓடா அண்ணா என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, எப்பா நான் அவ்வளோ போராட்டங்களை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஆள் கூட நீங்கள் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறீங்க, அது பேசப்படுறலாம் மாற்ற மாட்டேங்கிறீங்க, என்னை கேவலப்படுத்துறதுக்கு இதை நீங்கள் என்னை அசிங்கப்படுத்துவதற்கு ஏதாச்சும் எதாவது பண்ணாங்கன்னா அதை பெருசாக பூதாகரப்படுத்தி லைவ் போகிறேங்கிற பேரில் நீங்கள் பெருசாக போடுறீங்க, என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கிளியும் கிழிச்சு விட்டாரு. அப்போ நான் கூட தான் அண்ணன் அந்த இடத்துல நின்று பார்த்துட்டானே கழுவி கழுவி ஊற்றி இந்த மாதிரி வச்சு கிழிச்சு விட்டாரு. அப்போது பாருங்கள் எவ்வளோ ஆதங்கம் இருக்கும் அந்த மக்களுக்காக மண்ணிற்காக நிற்கக்கூடிய ஒரு ஒரு கட்சி, அந்த ஒரு கட்சியினுடைய தலைவரை தொடர்ச்சியாக புறக்கணிப்பது. அவர் எந்த விதத்தில் இப்போ இது மூலமாக என்ன சொல்ல வரீங்க? நாம் தமிழ் கட்சிக்காரங்க எப்போ பார்த்தாலும் ஆயுதத்தோடு கிள கிளம்புவாங்க எங்கே போனாலும். இதை வந்து இந்த வெளியே இந்த நியூ இந்த நியூஸை வந்து வெளியே இதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாத நபர்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ வந்து எல்லாருமே கத்தி தீ தெரிவாங்க, கத்தியோடு தெரிவாங்களோ, அந்த கட்சிக்காரங்களாம் ரவுடிகளோ பொறுக்கிகளோ டூல்ஸ் வச்சுருப்பாங்களோ, அப்போ அந்த மாதிரி வேலை செய்வாங்களோ அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பொதுமக்கள் மத்தியில் உருவாக்குமா உருவாக்காதா? எங்களுக்கு வேலையாது. அந்த மாதிரி வேலை பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ இங்கே நாம் தமிழரில் இருக்க போகிறோம். எதுக்கு இருக்க போகிறோம்? அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்கள், சீமான வீட்டில் வந்து பெட்ரோல் பம்ப் அடிப்பேன்னு சொன்னாங்க. அவர்களை வந்து நேரம் என்ன என்ன பண்ணியிருக்கணும் பிடிச்சி போட்டு பிடிச்சிட்டு போய் நல்லா விசாரித்து பெட்ரோல் பம்ப் எப்படி செய்வீங்க, எப்படி தயாரிப்பீங்க, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான யோசனைலாம் வருது, உங்களுக்கு பின்னாடியில் யாரெல்லாம் இருக்கா, யார் எந்தெந்த அமைப்பு தலைவர்களாம் இருக்காங்கிறத பிடிச்சி விசாரித்து விசாரணை விசாரிச்சிருந்தாங்கன்னா பல உண்மைகள் தெரிஞ்சிருக்கும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அயோக்கிய பையில வந்து மொத்தமாக கூட்டோடு கூண்டோடு தூக்கியிருக்கலாம் அயோக்கிய பைய கும்பலை. அந்த அயோக்கிய கும்பலை கூண்டோடு பிடிக்காமல் இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை எடுத்துக்கோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சும்மா பேர் கைது பண்ணுற விட்டுறது. ஆனால் சின்ன ஒரு நெகவட்டி கத்தி, நெகவட்டி கொண்டு போனால் கூட அதில் இருக்கிற கத்தியை ஒரு மொட்டை கத்தி, அது கத்தின்னு சொல்ல முடியாதுங்க, நெகவட்டி கத்தி மாதிரியா இருக்கும், அதை வந்து பெரிய கத்தி கொண்டு போனாங்க அப்படின்னு பெரிய செய்தியாக போட வேண்டியது. பெட்ரோல் பம்ப் அடிப்பேங்கிறாங்க, அதை பெருசாக செய்தியாக போடுறது கிடையாது. என்னங்க நடக்குது இந்த தமிழ்நாட்டில்? இது என்ன அரசியலாக பண்ணுறீங்க? ஒட்டுமொத்த ஊடகத்தையும் வந்து பணத்தை பணத்தை கொடுத்து விலை விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன செய்தி வெளியிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செய்தி தான் இந்த வெளியிடுறாங்க அந்த ஆளுந்தரப்பு. அதானே வெளிப்படையாக பார்க்க முடியுது நம்மளால். பாருங்க உறவுகளே, இந்த மாதிரியான கேவலமான விஷயத்த முதல்ல பூதாகரப்படுத்துறதே நம்ம அவமானமாக நினைக்கிறோம். இதை பற்றி இதோடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நம்ம எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்காக அந்த பதிவு. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத உறவுகள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.